ஒவ்வொரு முறையும் வட இந்தியாவிற்கு விசேஷமாக போகும் பொழுது குஜராத்தில் 5 லட்சம் மக்கள் வந்தார்கள். 20,000 பேர் வருவார்கள் என்று நினைத்தேன். அந்த கூட்டத்திலே 5 லட்சம் மக்கள். அப்பொழுது பிரசங்கம் பண்ண மேடைக்கு போகும் பொழுது ஆண்டவருடைய ஆவியானவர் எனக்கு சொன்னார், என் மகனே, இது உன்னுடைய மேடை அல்ல. இந்த ஜனங்கள் உன் நிமித்தம் இவர்கள் வரவில்லை. நீ நிற்பது இரத்த சாட்சிகளுடைய இரத்தத்தினால் ஆன மேடையில் தான் நிற்கிறாய். எத்தனையோ பேர் எனக்காக ஊழியம் பண்ணும்படி இந்த இடத்திலே வந்தார்கள். அவர்கள் ஒரு ஆத்மாவை கூட சம்பாதிக்க முடியவில்லை. மாறாக அவர்கள் இரத்தத்தை சிந்தினார்கள். மனைவியும் பிள்ளைகளும் அவமானப்படுவதை, அவமானப்படுத்தப்படுவதை அவர்கள் கண் முன்பதாகவே பார்த்தார்கள். ஆனாலும் விசுவாசத்தில் தங்கள் இரத்தத்தை விதைத்தார்கள். அவர்கள் அறுவடையை அறுக்கவில்லை. ஆனால் உனக்கு அந்த கிருபையை கொடுத்திருக்கிறேன். அவர்களுடைய இரத்தத்தின் நிமித்தம் நீ எழுந்து நிற்கிறாய். ஆகவே அதற்காக என்னை ஸ்தோத்திரம் பண்ணு என்று சொன்னார். அந்த நேரத்தில் எல்லாரையும் எழும்பி நிற்க சொன்னேன். நான் சொன்னேன், ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவது நாம் இரத்தம் சிந்தி இரத்த சாட்சியாக மரித்த இயேசுவை கனம் பண்ண போகிறோம். அவருடைய இரத்தத்தினால் தான் நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம். அது நிமித்தம் தான் நாம் இங்கு வந்திருக்கிறோம். ரெண்டாவது, நமக்காக இரத்தம் சிந்திய ஊழியம் செய்து பலனை பார்க்க முடியாமல் மரித்து போன அந்த இரத்த சாட்சிகளுக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். என் நிமித்தம் இயேசுவுக்காக வைராக்கியமாக அடிபட்டாலும் அவரை பின்பற்றி வரும் உங்கள் விசுவாசத்தின் நிமித்தம் இன்று இந்தியாவிலே லட்சக்கணக்கான மக்களுடைய ஆசீர்வாதம் பெருகி கொண்டிருக்கிறது. ரட்சிப்பு அவர்கள் மீது இறங்கி கொண்டிருக்கிறது. அது எப்பொழுது தெரியும்? பரலோகம் போகும் பொழுதுதான் தெரியும். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, யாரும் சேரக்கூடாத ஒளி இருக்கும் இடம், அங்குதான் பிதாவாகிய தேவன் இருக்கிறார். அந்த இடத்திலே அவர் இருந்து யோபு 25:2 படி அவர் சமாதானத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதனால்தான் இன்னும் உலகம் அழியாமல் இருக்கிறது. அவர் சமாதானத்தை உருவாக்கி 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 உலகத்தை காப்பாற்றி வருகிறார். கோளங்கள் அதனால்தான் சமாதானத்தோடு செயல்பட்டு வருகிறது. He is controlling the whole world through his peace. அந்த சமாதானம் பெருகி கொண்டே இருக்கிறது. அந்த இடத்திலே உட்கார்ந்திருக்கிறார். என் தந்தை அந்த அவருடைய சமூகத்திற்கு இயேசு மூலமாக சென்ற பொழுது, இயேசுதான் அங்கு நம்மை கொண்டு செல்ல முடியும், குமாரன் தான் கொண்டு செல்ல முடியும். ஆண்டவர் கேட்டார், என் மகனே, உனக்கு என்ன வேண்டும் என்று. அவர் பேசும் பொழுது அந்த இடமே அதிர்ந்தது, அதிர்ந்தது. என் தந்தையுடைய எலும்பெல்லாம் உடையும் போல இருந்தது.
என் தந்தை சொன்னார், எனக்கு உமது பரிசுத்த ஆவியானுடைய வரங்கள் வேண்டும் சுவாமி என்று. அவர் சொன்னார், உனக்கு பரிசுத்த ஆவியானுடைய வரங்கள் வேண்டுமா, நான் வேண்டுமா என்று. என் தந்தை பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பி சொன்னார், எனக்கு நீர்தான் வேண்டும் சுவாமி. ஆண்டவர் அவரை நிரப்பினார். கோடிக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கை என்று ஆண்டவருடைய கரங்களில் சந்தோஷமாக ஒப்பு கொடுப்போம். நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், உலகத்தை ஜெயித்தேன். நாம் யாவரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். பரலோகத்துக்கு உரியவர்களாக கர்த்தர் நம்மை மறுரூபப்படுத்தி வைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய பாக்கியம். எங்கள் பரம தகப்பனே, இந்த உலகத்திலே நாங்கள் கடந்து செல்வது லேசான உபத்திரவம் அப்பா. ஆனால் எங்களுக்கு பரலோகத்தின் மகிமை காத்திருக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் இருதயத்தை திறந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? பரலோகத்தின் மகிமை நமக்காக காத்திருக்கிறபடியினால், ஆண்டவர் நமக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறபடியினால் மனதார் அவரை ஸ்தோத்திரிப்போம். ஏசப்பா, இன்று காலை வேளையிலும் அது மகிமை ஒவ்வொருவரையும் நிரப்பட்ட சுவாமி. எல்லா துக்கமும் சந்தோஷமாய் மாறட்டும். நோயுள்ள ஒவ்வொரு சரீரங்களிலும் அது வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. ஒவ்வொருவரையும் சுகமாக்கும். அது மகிமை விளங்கட்டும். பரிசுத்தம் பெருகட்டும், நீதி பெருகட்டும், ஆண்டவனே ரட்சிப்பு பெருகட்டும். குடும்பத்தில் அத்தனை பேரும் அது பிழைக்குள் வரும்படி கிருபை செய்யும் சுவாமி. தயவாக ராஜா உம்மோடு உறவாட, உமது வரங்களை பெற்று பூமியிலே சமாதானத்தை கொண்டு வர, சுவிசேஷனுடைய பாதங்களைப் போல எங்கள் பாதங்கள் மாற இந்த நாளில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் ஆளுகை செய்யும், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.